கலக்காத்தா சந்தன மேர வகு வக புத்துருக்கு பூ பறிக்க போகிலாமோ விமானத்தை பக்கிலமோ தன்னானே நானே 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 தானானே நானே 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 மொக்காத்தா சந்தன மேர மொக்காத்தா சந்தன மேர வகு வக புத்துருக்கு பூ பறிக்க போகிலாமோ விமானத்தை பக்கிலமோ தில்லே லே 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 லோ லே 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 லோ லோ தில்லே லே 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 லோ லே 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 லோ வடக்காத்தா சந்தன மேர வகு வக புத்துருக்கு பூ பறிக்க போகிலாமோ விமானத்தை பக்கிலாமோ தன்னானே நானே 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 தானானே நானே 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 தெற்காத்தா சந்தன மேர வகு வக புத்துருக்கு பூ பறிக்க போகிலாமோ விமானத்தை பக்கிலாமோ தில்லே லே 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 லோ லே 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 லோ. தில்லே லே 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 லோ லே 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 low.
Welcome to Siva Arun TV. Mettupalayam பகுதியில் ஓடந்துறை அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்து ஒன்று இருக்குங்க. அந்த பஞ்சாயத்தை பார்த்தீங்கன்னா கல்லார் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குங்க. நம்ம வந்துட்டு ஊட்டிக்கு போகணும்னா தூரிப்பாலம் அப்படிங்கிற ஒரு இடத்தை கடந்து தான் நம்ம போகணும். இங்கே கல்லார் பகுதியில் பார்த்தீங்கன்னா இருளர் இன மக்கள், அதாவது மலைவாழ் மக்கள் வந்து வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அது சார்ந்த ஒரு தகவல் தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. அம்மா வணக்கங்க.
வணக்கம்.
உங்கள் பேர்?
சுந்தரிங்க.
இங்கே நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இந்த ஊருடைய சாராம்சத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த ஊர் வந்து நாங்கள் பழைய காலத்தில் மேலே ரயில்வே ஸ்டேஷனுக்கு மேலே இருந்தாங்க. ஒரு 35 வீடு இருந்தாங்க. இப்போ 35 வீடு இருந்ததும் அதுக்கப்புறம் நான் வார்டு மெம்பராக வந்தேன். வந்ததுக்கப்புறம் பஞ்சாயத்து தலைவர் சண்முகம், ஊம்பள்ளியர் சண்முகம் சார் அவர் வந்து இங்கே இருந்தார். அப்போ இங்கே தலைவராக வந்தார். அப்போ நானும் மெம்பராக வந்தேங்க. வரும்போது 133 வீடு இங்கே பட்டா இடம் வந்து வாங்கி தான் கட்டி கொடுத்தாருங்க. 133 பட்டா வந்து ஒரே நாளில் வாங்கி கொடுத்தாரு. அப்போ வாங்கி கொடுத்து 119 தொகுப்பு வீடு வந்து கட்டி கொடுத்தாங்க. அப்போ பாக்கி வந்து அப்படியே நின்றுக்குச்சு. அதுக்கப்புறம் கல்யாண மண்டபம், இந்த ரேஷன் கடை, எங்களுக்கு வாழ்ந்து காட்டும் திட்டம் ஆஃபீஸு, இந்த மாதிரி இப்போ கடை, மகளிர் குழுவுக்கு கடை, இந்த மாதிரி எல்லாம் நிறைய பண்ணியிருக்காருங்க. நான் இந்த ஊரில் வந்து வார்டு கவுன்சிலராக ஒரு 3 ஆட்சிக்கு இருந்தேங்க. 15 வருஷமாக இருந்தாங்க. யூனியன் பேங்க்கில் லோன் வாங்கி கொடுத்து அதை வீடெல்லாம் கட்ட வச்சுருக்காங்க. மக்களுக்கு ஜாதி சர்டிஃபிகேட்டு இல்லாதவங்களுக்கு, அப்புறம் இந்த டிஆர்எஸ் அவங்க இறந்துட்டா அவங்களுக்கும் போய் அதையும் வாங்கி கொடுப்பாங்க. பொது சேவை நிறையா செஞ்சுருக்குறேங்க சார்.
உங்கள் ஊர் பேர் என்னங்க?
கல்லார் புதூருங்க சார். அந்த ஏரியாவில் வந்து கல்லார் புதூருங்க. இப்போ இங்கே வந்து கல்லார் புதூர் ஆதிவாசி காலனி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆதிவாசி காலனி மட்டும் 133 வீடு இருக்குங்க.
133. ஓகே.
எஸ்டி மட்டும் இந்த ஏரியா.
ஆ
அதுக்கப்புறம் வந்து அந்த ரயில் ரோட்டுக்கு அந்த பக்கம் வந்து அகத்தியர் நகர்னு சொல்லிட்டு அதில் பல ஜாதி இருக்காங்க.
ஆ
சமத்துவபுரம்னு சொல்லிட்டு அதில் வந்து ஒரு 62 வீடுங்க. அதில் வந்து அதுலேயும் பல ஜாதி ஆதிவாசி பல ஜாதி எல்லாம் இருக்காங்க.
ஓ, சரிங்க. இந்த ஊரில் வந்து என்ன வேலைகள் வந்து மக்கள் வந்து ரெகுலராக பண்ணிட்டு இருக்கீங்க?
வேலைகள் வந்துங்க தோப்பு வேலைக்கு தான் போயிட்டு இருந்தாங்க. மக்கள் வந்து கம்பெனிக்கு போவாங்க, பெயிண்டிங் போகிறாங்க. அப்போ மக்களெல்லாம் பொம்பளைகள்லாம் வந்து கார்டனுக்கு போகிறாங்க பாதி பேருங்க. அப்போது இந்த ட்ரக்கிங் வேலைக்கு ஒரு 8 பேர் போகிறாங்க. இப்போது ட்ரக்கிங் இப்போ எடுத்திருக்காங்க, ஃபாரஸ்ட் மூலியமாக ஒரு 8 பேர் எடுத்திருக்காங்க. அது போக தோப்புக்கு தான் போகிறாங்க. அது போக இந்த மக்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ட்ரைனிங் கொடுத்து அதை ட்ரைனிங்கு நடத்தி அதையும் தையல் கிளாஸ் அது இதெல்லாம் பண்ணுறாங்க. பண்ணினாலும் அந்த தொழில் வந்து எப்படி செய்கிறது, இல்லை யாரை கேட்டு ஆர்டர் பண்ண கேட்டு நம்ம அதை தொழில் செஞ்சு முன்னேறலாம் அப்படிங்கிறது மக்களுக்கு வந்து ஒரு தைரியம் பத்துறது இல்லைங்க.
விழிப்புணர்வு இல்லைங்கிறீங்க.
ஆமாங்க, விழிப்புணர்வு இல்லைங்க.
சரிங்கம்மா. இப்போ இந்த ஊர்ல வந்துட்டு ஆண்கள்லாம் என்ன வேலைக்கு போறாங்க? பெண்கள் வந்து வீட்டில் தான் இருக்காங்களா? அவங்களும் வேலை வெட்டிக்கு போறாங்களா?
இல்லை, அவங்களும் வேலைக்கு தான் போகிறாங்க. ஆண்கள் வந்து சச்சிதானந்தா ஸ்கூலுக்கு பாதி பேர் போகிறாங்க.
ஆ.
அப்போ பெயிண்டிங் போகிறாங்க, கம்பெனிக்கு பாதி பேர் போகிறாங்க. அப்போ பிள்ளைகள்லாம் பொட்டை பிள்ளைகள்லாம் துணி கடைக்கு போய் வேலை பார்க்குறாங்க.
ஆ.
இந்த பனியன் கம்பெனிக்கு போகிறாங்க.
ஓ, ஓகே.
பாதி பேர் தோப்புக்கு போகிறாங்க.
இப்போ வீடுகள் வந்து கவர்மெண்ட் தான் கட்டி கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு?
ஆமாங்க, வீடு கவர்மெண்ட் தான் கட்டி கொடுத்துருக்காங்க.
ஆ.
25 வருஷம் ஆச்சுங்க வீடு கட்டி.
ஆ.
இப்போ வந்து பழுதடைந்த வீடை வந்து ஒரு பாதி வந்து 1 லட்சம் ரூபாய்க்கு பாதி கட்டி கொடுத்தாங்க.
ம்.
ஒரு 78 வீடு கட்டி கொடுத்தாங்க.
ஆ. ஆ.
அதுக்கப்புறம் வந்து இப்போ ஒரு 20 வீடு வந்து கலைஞர் கனவு இல்லைன்னு சொல்லிட்டு அதை ஒரு 11 வீடு தான் கட்டியிருக்காங்க.
ஆ. ஆ.
இனி ஒரு 10 வீடு பாக்கி இருக்குதுங்க. அந்த 10 வீடு வந்து நாங்கள் இடிச்சு தான் கட்டணும் அப்படின்னு பிடிவாதமாக இருக்கிறோங்க.
ஆ.
ஏன்னா அந்த எக்ஸ்ட்ரா வேற நாங்கள் கட்டிட்டோம், முன்னாடி எக்ஸ்ட்ரா கட்டிட்டோம். அதெல்லாம் இடித்து மறுக்க சீட்டெல்லாம் எடுத்து பண்ணி கொடுக்கும்போது அதுக்கே ஒரு 10-30,000 வந்துருங்க. அதை வச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, இதனால நாங்கள் இடிச்சே கட்டி கொடுங்க சார் அப்படின்னு கவர்மெண்ட்டை கேட்டுருக்குறோங்க. நீ எந்த முடிவும் தெரியலைங்க.
தெரியல. ஓகே. இந்த ஏரியாவுக்கு வந்து பிரைமரி ஸ்கூல் ஒன்று இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
அந்த பேர் அது பிரிட்டிஷ் காலத்தில் கட்டினதுங்களா?
ஆமாங்க சார்.
பிரிட்டிஷ் காலத்தில். தூரி பாலத்துக்கு எத்தனை ஆண்டுகள் ஆச்சுன்னு ஏதாவது தெரியுங்களா? ஆ.
1925ல என்னமோ கட்டினாங்க சார்.
ஆ.
அதுதான் இருக்குது.
சரிங்க மேடம்.
அப்போ நான் வந்து எனக்கு தெரியாதுங்க அதை பற்றி.
ம்.
நான் 1977ல தான் இங்கே கல்யாணமே இங்கே பண்ணி வந்தேன்.
ஓ.
அதுதான் இந்த ஏரியா தெரிஞ்சுது.
ம்.
அப்போ நான் வந்து பழைய ஊரில் இருக்கங்காட்டி அந்த விவரமெல்லாம் அப்போ கொஞ்சம் நம்மளுக்கு கம்மியாக இருந்ததுங்க.
ஆ.
யூனியன் ஆஃபீஸில் மகளிர் தலைவியாக போட்டு ஒரு 5 வருஷமாக இருந்தாங்க.
ஓ.
அப்போ இருந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வார்டு மெம்பராக நான் வந்தேன். அப்போ வந்ததும் தான் இந்த ஊர் விவரமே தெரிஞ்சது.
ஓ.
நம்ம மக்களுக்கு என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது இன்னையும் நான் பொது சேவை செய்கிறதுக்கு ஆர்வதமாக வயசு வந்து 64 இருந்தாலும் அந்த பொது சேவை செய்யலாம் அப்படிங்கிற மக்களும் வந்து கேட்பாங்க.
தயாராக தான் இருக்கு. உங்களுக்கு வயது எவ்வளோ ஆச்சுங்கம்மா? ஆ. ஆ.
இனியும் அந்த பழைய வார்டு மெம்பராக இருக்காங்க, அவங்கள போய் கேட்டால் விவரம் தெரியுமே அப்படின்னு வருவாங்க.
ஆ. ஓ.
இருந்தாலும் மணிகார பழைய மணிகார அவங்க எல்லாருமே அங்கேருந்து சுந்தரியை கேட்டால் தெரியும் அப்படின்ட்டு அங்கேருந்து கூப்பிட்டு கூட கேட்பாங்க.
ஆ.
அந்த அளவுக்கு ஒரு அளவுக்கு இருக்கிறேன்.
ஆ. ஓ. இவங்க யானைகள் வந்து அடிக்கடி வருங்களா?
யானை வராதுங்க, அப்படியெல்லாம் ஊருக்குள்ளே வராதுங்க.
ஆ.
ஒரு 2 தடவை வந்துச்சுங்க யானை.
ஆ. ஆ.
அதுக்கப்புறம் இப்போ வர்றது இல்லைங்க.
வர்றதில்ல.
2 இப்படி ஒரு தடவை வந்ததுங்க அந்த இடத்துக்கு.
ஆ. ஆ. ஆ.
அது சௌரி மரம் தின்னுட்டு
ஆ.
வெளிச்சமாயிருச்சு.
ஆ
ஓஹோ, நான் எங்கேயோ தின்னுட்டு இருக்கிறேன் அப்படின்னு ஊருக்குள்ளே வந்ததும் இந்த மரத்தில் அந்த மரத்துக்கு அடியில் நின்றுக்குச்சுங்க ரெண்டும் வந்து.
ஆ ஆ ஆ ஆ
அவர் கடைக்காரரு அடுப்பு போட்டு நெருப்பு போட்டு ஊதிட்டு இருக்கிறாரு.
ஆ
பின்னாடி வந்துருச்சு.
ஆ
பின்னாடி வந்தால் யானை யானைங்கும் போது எல்லாரையும் உள்ள வாங்க உள்ள வாங்க. அது பாவம் நம்மளை பார்த்து அது பயப்படுதா, அதை பார்த்து நம்ம பயப்படுறோம்.
ஆ ஆ
அப்புறம் இப்போ முடிக்க விடுறதுக்குள்ளே இப்படியே போயிட்டு அகழி வெட்டி விட்டுருக்குறாங்க, தாண்ட முடியாமல் போயிடுச்சுங்க.
ஆ. ஓகே. இங்கே வேற ஏதாவது விலங்குகளும் வருங்களாமா?
ஆனாலும் விலங்கெல்லாம் வருதுங்க சார். அப்போ வந்தாக்கா காட்டுக்குள்ளேயே இருக்குதுங்க.
ஆ ஆ.
இந்த ரயில்வே கேட்டுக்கு அந்த பக்கமெல்லாம் நீங்கள் பக்கத்துலேயே பார்க்கலாம் விலங்குகள்.
ஓ, பார்க்கலாம். ஓகே. ட்ரெயின் வந்து அடிக்கடி போயிட்டு இருக்குங்களா?
போயிட்டு இருக்குங்க.
எந்த டைம் இருக்கும்?
காலையில் 6 மணிக்கு வருங்க, 6, 6:30க்கு வருங்க.
ஆ ஆ.
சாயந்தரம் 5:30க்கெல்லாம் கிளம்பிடும்.
கிளம்பிடுங்க.
மக்களுக்கு வந்து தொழில் ஃபாரஸ்ட் மூலியமாகவும் இந்த சருகெல்லாம் கூட்டி அது என்னமோ அந்த மண்புழு செய்யறதுக்கு அதுக்கும் சொன்னாங்க.
ஆ ம் ஆ ஆ ஆ.
ஆனால் மக்கள் வந்து அதை ஆர்வமாக செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமே வர்றதில்லைங்க.
வர்றதில்ல.
முன்னேறுவோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க.
ஓ.
அதுவும் போக அவங்க வந்து அந்த ஃபாரஸ்ட் மூலியமாக அந்த பூ வெட்டி அந்த ட்ரைனிங் மாதிரி ஒரு 5 நாள் கொடுத்தாங்க.
ம்
பூ வெட்டி அந்த மாலை மாதிரி செஞ்சு அதை வந்து விற்பனை பண்ணுங்க.
ம் ம்
ஏதாவது ஒரு இப்போ ஒரு சந்தையிலேயே நம்ம போகிறோங்க, ஒரு நல்லதும் கெட்டதுக்கு போகிறோங்க, அங்கங்கே கொண்டு போய் ஒரு 10 பேர் சேர்ந்தா ஒரு குழு நடத்துனா நம்மளுக்கு அந்த தொழில் வந்து நம்ம செஞ்சுட்டே இருந்தால் தான் அந்த தொழிலை நம்ம செய்யலாம் அப்படிங்கிறது ஒரு ஆர்வம் வரும்.
ம். சரிங்க. ம்.
2 ரூபா சம்பாரிச்சாதான் ஒரு ஆர்வம் வரும். நம்ம வீட்டிலேயே உட்காந்துட்டே இருந்தால் எந்த ஒரு இது புடியும் நம்மளுக்கு கிடைக்காது.
ஓகே. வணக்கங்க.
வணக்கங்க சார்.
உங்கள் பேர் என்னங்க?
வணக்கம் சார்.
என் பேர் தாயம்மாங்க சார்.
உங்கள் பேருங்க?
லட்சுமி.
லட்சுமி. இது எந்த ஊருங்க?
கல்லார்புதூர்.
இந்த ஊரில் தான் நீங்கள் பிறந்து வளர்ந்தீங்களா?
ஆமாங்க.
உங்களுக்கு வயசு எவ்வளோ ஆச்சுங்க?
எனக்கு 42 ஆச்சுங்க.
உங்களுக்குங்கம்மா?
எனக்கு 70 ஆயிருக்கு சார்.
70 வயசுங்க.
ம்.
என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க?
பஞ்சு கிஞ்சு வந்தால் உடைக்க போவேன்.
பஞ்சுங்கிறது என்னங்க அது?
உழவு மஞ்சள்
உலகம் பஞ்சு தான்.
ஓ, அதை உடைக்கிறதுக்கு போவீங்க.
கிலோ 12 ரூபா கொடுப்பாங்க ஒரு கிலோ.
எவ்வளோ சம்பளமா உங்களுக்கு? ஒரு நாளைக்கு எவ்வளோ கிலோ வரைக்கும் நீங்கள் உடைப்பீங்க?
10 கிலோ 15 கிலோ தான் உடைக்க முடியும்.
அதுக்கு மேலே உடைக்க முடியாது.
அதுக்கு மேலே உடைக்க முடியாது.
இங்கே
ஒரு நாளைக்கு 200 ரூபாய்க்கு வந்துடும்.
200 ரூபா தான் வரும்.
ஆமாம் ஆமாம், வேலைக்கு போவேன்.
70 வயசாகி இன்னும் நீங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கீங்களாம்மா? குழந்தைங்களா?
குழந்தைங்க ஒரு பிள்ளை தோளம்பழத்தில் என் தம்பி கட்டி கொடுத்துருக்குறேன்.
ஆ.
ஒரு பிள்ளை அந்த ஊரில் இருக்குது. பையன் இந்த வீடுங்க.
ஓ, இங்கே இருக்கிறாங்க. இந்த வேலைக்கு தான் நீங்கள் போயிட்டுருக்கீங்க.
ஆமாம்.
வீட்டுக்காரருங்கம்மா?
இல்லை, 20 வருஷம் ஆச்சு.
அவர் தவறிட்டார். ஓ, இது கவர்மெண்ட் உங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்களா?
ஆமாம்.
நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கள்.
இப்போ வீட்டில் தாங்க சார் இருக்கேன்.
வீட்டில் தான் இருக்கீங்க.
ஆமாங்க.
இதை நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கம்மா?
நான் 7வது தான் படிச்சிருக்கேன்.
7வது படி.
ஆமாம்.
இங்கே இருளர் இன மக்கள்லாம் வந்து வேறு இனத்தில் வந்து நீங்கள் மாற்றி எல்லாம் நீங்கள் திருமணம் செய்ய மாட்டீங்களா?
அதெல்லாம் அந்த காலம்.
அதெல்லாம் அந்த காலத்துல. இப்போது எனக்கு வந்து மாற்றி தான் பண்ணியிருக்காங்க.
ஆ சரி. உங்கள் அம்மாவை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். அவங்க தான் வார்டு மெம்பர்.
அவங்கள பற்றி சொல்லணுன்னா இந்த ஊருக்கு சேவை செய்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க.
ஆ
மக்கள்கிட்ட நல்ல நல்ல பேர் எடுக்கிறதுக்காக ஒன்றும் செய்கிறது இல்லைங்க. ஆனால் அவங்க முயற்சி பண்ணி செஞ்சதுனால இவ்வளோ பெரிய ஊர் வந்துச்சு.
ஆ.
ஊர் வந்ததுக்கப்புறம் மக்கள் பாதி பேர் மாறி போயிட்டாங்க, பாதி பேர் இருக்கிறாங்க.
அம்மா இன்னும் செய்யணும்னு தான் ஆசைப்படுறாங்க. ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் இன்னும் கிடைக்கல. கிடைச்சாங்கன்னா இதை விட என்னென்ன குறை இருக்குதோ அதெல்லாம் செய்வாங்க.
அண்ணா வணக்கங்க.
வணக்கம்.
அண்ணா உங்கள் பேர், இந்த ஊரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ரவிங்க. ஆதிவாசி காலனி, ஊரிப்பாலம், கல்லார். இது வந்து ஒரு 25 வருஷமாக அதுலேருந்து உருவாகி இப்போ 60-70 வருஷம் இருக்குங்க. வீடுங்களை வந்து ஒரு 1500 வீடு இருக்குங்க.
1500 வீடுகள்.
1500 வீடு.
மக்கள் வந்து எத்தனை மக்கள் இருப்பாங்க?
2500 3000 பேர் இருப்பாங்க.
3000 பேர் இருப்பாங்க. ஸோ இங்கே பஞ்சாயத்துக்கு தேவையான எல்லா வசதிகளும் இருக்குங்களா?
எல்லாமே இருக்குங்க.
ஓகே.
கவர்மெண்ட்லேருந்து வீடு, ரோடு, சாலை எல்லாம், தண்ணி வசதி, கரண்ட்டு ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ தான்.
ம். ஆ. ஓகே. கரெக்ட்னா 100 யூனிட் வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரீ தான்.
எல்லாமே ஃப்ரீ.
எத்தனை வீடு இருக்குன்னு சொன்னீங்கன்னா கவர்மெண்ட் கட்டி கொடுத்த வீடுகள்
கவர்மெண்ட் கட்டி கொடுத்த வீடுங்களை வந்து பார்த்தீங்கன்னா 150 வீடுக்கு மிச்சம் இருக்குங்க.
150 வீடுகள். ஓகே. இங்கே வந்து ஒரு பள்ளி ஒன்று இருக்குது. கலெக்டரேட்டோட நேரடி பார்வையில் தான் இந்த பள்ளி இருக்குங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஓ, கலெக்டருடைய நேரடி பார்வை தான்.
அது ஆமாம், அது அவர் மூலியமாக தான் இருக்குதுங்க.
ஓ, இந்த பள்ளியில் எத்தனை மாணவர்கள் வந்து படிக்கிறாங்க?
ஒரு 100 பேர் 100 பேர் படிப்பாங்க.
படிப்பாங்க.
ஆ
ஸோ மேல் படிப்புக்கும் செல்றாங்களா?
மகாஜன ஸ்கூல்னு Mettupalayam த்தில் இருக்குங்க. 500 பேர் போகிறாங்க, அதுக்கு போகிறாங்க.
500 பேர். 500 பேர். ஓகே. நீங்கள் என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து பில்டிங் கான்ட்ராக்ட், பெயிண்டிங் கான்ட்ராக்ட் எடுத்து செஞ்சிட்ருக்கோம் ஆட்கள் வச்சு.
ஓ ஓ, இப்போ உங்கள் துணைவியார் தான் இங்கே வந்து வார்டு மெம்பர் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அவங்க தான் இப்போ வார்டு மெம்பர்.
ஆமாம், வார்டு நம்பருங்க.
ஓ, இங்கே ட்ரெயின் வந்து இங்கே உங்கள் பக்கத்துலேயே இருக்குது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க.
எத்தனை ட்ரிப் போயிட்டு போயிட்டு வருங்க?
காலையில் 7:30 மணிக்கு வருதுங்க.
ஆ.
போயிட்டு ரிட்டன் ஈவினிங் 5:30 மணிக்கு வரும்.
எப்படிங்க ஓடை தண்ணி வந்து எப்பவுமே
24 மணி நேரம் வந்துகிட்டே தாங்க இருக்கும்.
அந்த தண்ணி எப்படி வருதுங்க?
மழை பெய்யுது இல்லைங்க, அந்த தண்ணி, அப்புறம் ஊட்டிலேருந்து அந்த இந்த தண்ணி அதெல்லாம் கலந்து அப்படியே வந்துகிட்டே தான், எனி டைம் வந்துகிட்டே தான் இருக்கும்.
ஆ, அது வத்தவே வற்றாதுங்களா?
வற்றவே வற்றாது.
ஓ, எப்பவுமே வந்துட்டே இருக்கும்.
அந்த தண்ணி தான் நாங்கள் சுத்தம் பண்ணி குடிக்கிறோம்.
ஆ, துணி துவைக்கிறது மொத்தம் எல்லாத்துக்குமே அந்த தண்ணி தான் நீங்கள் யூஸ் பண்ணி.
எல்லாம் அதில் தான், அதில் தான். அந்த தண்ணி நேராக பவானி சார் அந்த ஆறு போய் கலந்துருங்க.
ஆ, அதில் கலந்து ஆடு வளர்ப்பு மாடு வளர்ப்பு அந்த மாதிரி எல்லாம் இருக்குங்களா எப்படி?
ஆ ஆ இருக்குங்க. ஆடு இருக்காங்க, மாடு எல்லாமே வளர்க்குறாங்க.
ஆ, மொத்தம் இருக்கக்கூடிய ஆண்கள் எண்ணிக்கை அதிகங்களா பெண்கள் எண்ணிக்கை அதிகங்களா?
ரெண்டும் ஈக்குவல் தாங்க.
ஈக்குவல் தான்.
ரெண்டுமே ஈக்குவல்.
ஓ,
இங்கே கல்லாரில் இங்கே 5வது வரைக்கும் தான் ஸ்கூல் இருக்குங்க, சின்ன பசங்க படிக்கிற அளவுக்கு.
ஆமாங்க. ஆ
அது முடித்தோடனே மேட்டுப்பாளையம் ஹை ஸ்கூல் இருக்குங்க, பெரிய ஸ்கூல்.
ஆ ஆ.
அங்கே போகிறாங்க ஆளுக்கு.
இங்கே இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் வந்து என்னென்ன வேலைகள் வந்து நீங்கள் கையாளுறீங்க, என்னென்ன வேலைகள் வந்து நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க? இது போ.
தோப்புக்கு போகிறாங்க, பாக்கு பொறுக்கோ, பாக்கு அறுக்க போகிறாங்க.
ஆ ஆ
அப்புறம் பசங்க ஒரு 100 பேர் பெயிண்டிங் போகிறாங்க.
ஆ.
அப்புறம் மிச்சம் ஒரு 200 பேர் மேசன் வேலைக்கு போகிறாங்க, மம்டி வேலைக்கு எல்லாம்.
ம்.
அதிகம் வந்து கவர்மெண்ட் ஒர்க்கெலாம் வந்து அதிகம் ஆள் இல்லை, கூலி வேலைக்கு தான் போகிறாங்க.
ஓகே. எல்லாம் படித்து கொஞ்சம் எக்ஸாம் அட்டன் பண்ணால் கவர்மெண்ட் வேலைக்கு போய்க்கலாம் இல்லைங்களா?
போய்க்கலாம். ஆமாம், போய்க்கலாம்.
எஸ்டியில் தானே வரீங்க?
ஆமாம்.
நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் ஏதாவது சொல்ல முடியுங்களா?
என்னுடைய ஃபோன் நம்பர் 8870109035.
ஆ ஆ. ஓ, நன்றிங்க.
ஆ, ரொம்ப.
இருளர் இன மக்கள் பற்றி நம்ம இன்னைக்கு பார்த்தோம். கல்லார் பகுதியில் வந்து வசிக்கக்கூடிய ஒரு கிராமத்தை பற்றிய இன்னைக்கு ஒரு தகவல் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.